Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் தொக்கு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? 20 ரூபாய்க்கு கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன் பாருங்கள். 20 ரூபாய்க்கு எவ்வளோ கத்திரிக்காய் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கத்திரிக்காயை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்ட்ரீட்டில் வாங்கினீங்கன்னா கத்திரிக்காய் பாருங்கள் பிஞ்சாக இருக்குது. ஆனால் 20 ரூபா தான் எவ்வளோ கத்திரிக்காய் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்போயுமே ஸ்ட்ரீட்டில் வரவங்க கிட்ட வாங்குங்க, சீப்பாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ வாங்க இதை கட் பண்ணிவிட்டு நம்ம அப்புறம் தொக்கு தாளிக்கலாம். கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம தொக்கு தாளிக்கலாம். ஸ்டவ்வில் மண்சட்டி வச்சுருக்கேங்க. மண்சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெயில் செய்யுங்க, அதான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து மிளகு 1/4 ஸ்பூன், வெந்தயம், கடுகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சங்க. சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூனுங்க எல்லாம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம், 3 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூனுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம இதில் தக்காளி போட்டுக்கலாங்க. 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளியை போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம புளி ஊற்ற போகிறதில்ல, தக்காளி மட்டும்தான். தக்காளியில் ஒருக்கா கத்திரிக்காய் தொக்கு செஞ்சு பாருங்கள். தக்காளி மட்டும் போட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக உப்பு பார்த்து அளவாக போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்ற போகிறது இல்லைங்க. இப்போ அப்படியே சிம்மிலேயே வச்சு வதக்கலாங்க. 3 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விட்டிங்கனாலே போதும். இப்போ இதில் மிளகாத்தூள்லாம் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா 1 ஸ்பூன், சின்ன ஸ்பூன்லங்க எல்லாம். ஏன்னா காரம் பார்த்துக்குங்க. இப்போ என் பசங்களுக்கு எனக்கு மட்டும்தான், அதனால நாங்கள் காரம் கம்மியாக போட்டிருக்குறோம். உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு காரம் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நீங்கள் சிம்மிலேயே வச்சு கிளறுனீங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஊற்ற தேவை கிடையாது, அடி பிடிக்கும். ஆனால் 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறணுங்க. நீங்கள் அப்படி உங்களுக்கு ரொம்ப அடி பிடிக்குது அப்படின்னு சொன்னால் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம இதை தட்டு போட்டு மூடிடலாங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பூ போல் வெந்துருச்சு. நல்லா பாருங்கள், குழையவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு தாளி பொண்ணு கொடுக்கலாங்க. ஒரு கரண்டி வச்சு 1 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. இப்போ நெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் வந்து முந்திரி, கடலப்பருப்பு, வேர்க்கடலை ஒரு ஒரு ஸ்பூனுங்க, பெரிய ஸ்பூனில். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கத்திரிக்காயில் எடுத்து இதை ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக இப்படி எல்லாம் ஊற்றிட்டு கிளற வேண்டாங்க, நம்ம அப்படியே உடனே தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கத்திரிக்காயையும் ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அப்புறம் 5 நிமிஷம் கரமிச்சு பார்க்கலாம். ஏன்னா உடனே கிளறக்கூடாது, வாசம் போயிடும், அதனால தான். இப்போ ஓப்பன் பண்ணலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இப்போ கிளறி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்தில் போட்டு நெய் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி எல்லாமே ஊற்றிட்டோம். நீங்கள் அப்படியே சாதத்தில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்குங்க. தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக சூட் ஆகுங்க. ஒயிட் ரைஸ்லேயும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.